நம்மளுடைய மாணவர்கள் இளைஞர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்கள் உலகம் முழுவதும் பல்வேறு துறைகளில் டெக்னாலஜியா இருக்கட்டும் இல்ல இன்ஜினியரிங் செக்டர் பொறியியல் துறையா இருக்கட்டும் மருத்துவத்துறையா இருக்கட்டும் வர்த்தகமா இருக்கட்டும் அனைத்து துறைகளிலும் நம்முடைய தமிழக இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க அந்த எப்படி அந்த ஆதிக்கம் பிற மாணவர்களோட நம்முடைய தமிழக இளைஞர்கள் அந்த ஆதிக்கம் செலுத்துறதுக்கு முக்கியமான காரணம் அது என்னன்னா ஆங்கில புலமை இங்கிலீஷ் ப்ரொபிஷியன்சி அந்த ஆங்கில புலமை இங்கிலீஷ் ப்ரொபிஷியன்சி எப்படி நம்ம கிட்ட வந்தது தமிழ் அந்த இருமொழி கொள்கை அந்த இருமொழியை கொண்டு வந்தது பேரஞ்சர் அண்ணாவும் திராவிட இயக்கமும் தான் இது இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயத்துக்கு தெரியறது கிடையாது சரி ஒரு வாதம் எல்லார்கிட்ட மூன்றாவது மொழி தெரிஞ்சுக்கிறது என்ன தவறுங்கிறது உண்மைதான் அந்த மூணாவது மொழி பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிற தவறே கிடையாது அது முடிவெடுக்க வேண்டியது யாரு மாணவர் சமுதாயம் நீங்க அந்த முடிவு எடுக்கணும் அரசியல்வாதிகளோ அரசியல் இயக்கங்களோ அந்த முடிவு எடுக்க கூடாது இப்போ மூன்றாவது மொழி இப்போ நம்மளுடைய புதிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில அது ஒரு டிபேட்டா இருக்கு நான் வைக்கிற வாதம் என்னன்னா அந்த மூன்றாவது மொழி எந்த மொழியா இருக்கலாமே அது ஏன் இந்திய மொழிங்கிற மாத்திரம் நீங்க வைக்கிறீங்க அந்த மூணாவது மொழி பொறுத்த வரைக்கும் இந்திய மொழியா தான் இருக்கணும் வெளிநாட்டு மொழிகள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு அதை கொண்டு வராங்க நம்ம தமிழ்நாட்டில் வச்சுக்கோம் நீங்க முதல் மொழி ஆங்கிலம் இரண்டாவது மொழி தமிழ் வச்சுக்குவீங்க மூணாவது மொழி இப்ப என்ன அந்த மாணவன் இருப்பான்னா நீங்க கன்னடம் கத்துவானா இல்ல மலையாளம் கத்துக்குவானா இல்ல தெலுங்கு கத்துக்குவானா அந்த மூணாவது மொழி வேற வழி இல்லாம அவன் இந்திய படிக்க போறான் அததான் மறைமுக அந்த மொழி திணிப்புன்னு நம்ம சொல்றோம் நம்ம இப்போ குளோபலைசேஷன் பத்தி பேசுறோம் உலகமயமாக்கல் பத்தி பேசுறோம் நம்முடைய இளைஞர்கள் உலகம் முழுவதும் போறாங்க படிக்க போறாங்க பல துறைகளில் போய் வேலைக்கு செய்யறாங்க பல துறைகள்ல இன்னைக்கு உலகம் ஆதிக்கம் செலுத்துறோம் அதுக்கு என்ன மொழி நமக்கு தேவை தேவைப்படுது ஆங்கிலம் இட்ஸ் குளோபல் இட்ஸ்வேஜ் உலகத்தையே இணைக்கிற மொழி மொழி அது இல்லாமல் செயல்பட முடியாது அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் ஆனால் இன்றைக்கு அந்த மும்மொழி வேணும் மூணாவது மொழி ஏன் கற்றுக்க கூடாதுன்னு சொல்ற நபர்கள் ஆங்கிலமே கூடாதுன்னு சொல்றாங்க ஆங்கிலமே வேண்டாம் ஆங்கிலம் இல்லாத பாரதத்தை உருவாக்குவோம் சொல்றார் இது நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டேன் நான் இன்னைக்கு நாடாளுமன்ற சபைகள்ல நான் வைக்கிற வாதமே அதான் மூன்று மொழிகள் ஏன் கூடாது மூன்றாவது மொழியை ஒரு மாணவன் ஏன் கற்க கூடாது சொல்ற உங்ககிட்ட நான் கேட்கிறேன் நான் ஏன் ஆங்கிலத்தை நீங்க வெறுக்கிறீங்க ஆங்கிலம் இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்க நினைக்கிறீங்க இவ்வளவு முன்னேற்றம் நம்முடைய தமிழக மாணவர்கள் இந்திய இளைஞர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் பல ஆதிக்கத்தை ஆதிக்கத்தை செலுத்துறாங்கன்னா அதற்கு முக்கிய காரணம் ஒரே காரணம் ஆங்கில புலமை அது ஏன் நீங்க தவிர்க்க பாக்குறீங்க அப்படிங்கறது நான் வைக்கிற வாதம் சரி இப்ப அடுத்து நம்ம சப்ஜெக்ட்க்குள்ள வந்திருவோம் நம்ம இப்படி இந்த அந்த மொழி புரட்சி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட முப்பதுல இருந்தே மொழி புரட்சி தமிழ்நாட்டுல இருந்தது அறுபது நெல்லை பொறுத்த வரைக்கும் அந்த உச்சத்துக்கு வருது வந்து இருமொழி அந்த அவங்க என்ன இந்தி தான் வந்து இந்த ஆட்சி மொழியை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஒரு சட்டத்தை கொண்டு வர மாணவர்கள் தமிழ்நாடு இருக்கிற மாணவர்கள் இளைஞர்கள் அத்தனை பேரும் அன்னைக்கு வீதிக்கு வந்து போராடினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி கீழப்புளூர் சின்னசாமி கீழப்புலூருக்கு அவரது ஊர் சின்னசாமிங்கிற இருபத்தி ஏழு வயது திருமணமானவர் ஒரு பத்து மாச குழந்தை பெண் குழந்தை அவர் திருச்சி ரயில் நிலையத்தில் வந்து தன் போட்டு தீக்குழு தீய வச்சுக்கிறார் எரியுது தாய் தமிழ் வாழ்க இந்திய ஆதிக்கம் ஒளியன் சொல்லிட்டு கத்திக்கிட்டே அப்படி இறந்துறார் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு இருக்கிற அத்தனை மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் மாத்திரம் கிடையாது பள்ளி மாணவர்களும் சரி பல மாணவர்கள் வந்து வீதிக்கு வந்து போராடினாங்க நாட்டையே ஒரு உழுக்கிச்சு அது போராட்டம் மாணவர் போராட்டம் இன்றைய இன்னைக்கு திராவிட கேத்தோடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தாங்கன்னா அந்த மாணவர் போராட்டத்தில் தான் வந்தாங்க ஏன் அதை சொல்றேன்னா மாணவர்கள் இன்னைக்கு ரொம்ப முக்கியம் மாணவர்கள் முக்கியம் அதே மாதிரி நம்மளுடைய இங்க எனக்கு முன்னாடி பேசுறவங்களும் சொன்னாங்க ஒரு ஃபாதர் சொன்னாரு பல கல்லூரிகள் வரைக்கும் இந்த ஸ்டூடெண்ட் யூனியனே கிடையாது இது போன்ற நிகழ்ச்சிகளே கிடையாது ஆனால் கல்வி கிடையாது ஒரு பர்சனாலிட்டி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அது உங்களுக்கு கிடையாது இந்த நாட்டுக்கு தேவை இந்த உலகத்துக்கு தேவைங்கிற உணர்ந்தாண்டிதான் அந்த மொழி புரட்சியை பத்தி நான் பேசுறேன் மாணவர்களுடைய பங்களிப்பை பத்தி நான் பேசுறேன் அப்படி அந்த மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த மாணவர்கள் இல்லைன்னா அந்த மொழி புரட்சியை நடந்திருக்காது நம்ம அந்த இருமொழி கொள்கையை இருந்திருக்காது தமிழகமும் சரி தமிழக இளைஞர்கள் இன்னைக்கு இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்தியிருக்க மாட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேற்றத்துக்கு முக்கியமான காரணம் அந்த இருமொழி கொள்கையை எடுத்துக்கிட்டதுனாலதான்